அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை தி.நகரில் உள்ள HDFC வங்கியில் பணிபுரியும் ஊழியரை மர்ம நபர் ஒருவர் கத்தியால் சரமாரியாக தாக்கியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தமிழரசன் இணைப்பில் உள்ளார். தமிழரசன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். டி நகர் பர்கிட் சாலையில் உள்ள தனியார் வங்கியில் HDFC வங்கியில் தற்போது அங்கு வங்கியில் அலுவலராக ஊழியராக பணியாற்றக்கூடிய தினேஷ் என்பவரை வாடிக்கையாளராக வந்த பட்டுக்கோட்டையை சார்ந்த இளைஞர் ஒருவர் உள்ளே வந்து வாடிக்கையாளராக உள்ளே வருவது போல் நடித்து உள்ளே வந்து அவரை வந்து கத்தியால் வைத்து காதை வெட்டியுள்ளார். உடனே என்ன செய்வது என்று தெரியாத வங்கி ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு வங்கியிலிருந்து வெளியேறினர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் வங்கி உள்ளேயே இந்த பிரச்சனையானது நீடித்திருக்கிறது. தொடர்ந்து இந்த சூழலில் ஒரு கட்டத்தில் ரத்தம் அதிகமாக வெளியேறிய காரணத்தினால் அலுவலர் தினேஷை அங்கிருந்து ஊழியர்கள் வெளியேற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவம் என்பது பர்கிட் சாலை முழுவதுமாக ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சம்பவம் நடந்த இடத்தில் போலீசார் வரவழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பின்னர் போலீசார் விசாரணையின் போது அங்கு அந்த காதை வெட்டிய நபரை மர்ம நபர் யார் என்றால் பட்டுக்கோட்டையை சேர்ந்த இளைஞர் என்பதும் அவர் பேர் சதீஷ் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இவருக்கும் அந்த வங்கி ஊழியரான தினேஷுக்கும் ஏற்கனவே முன்பகை இருந்ததாக கூறப்படுகிறது. வெட்டிய நபர் என்ன கூறுகிற போலீசாரிடம் கூறியிருக்கிறார் என்றால், இந்த நபரால், இந்த தினேஷால் என்னுடைய வாழ்க்கை முற்றிலுமாக பறிபோயிருக்கிறது, அதனால்தான் நான் வந்து மனதில் வந்து கோபப்பட்டு நான் வெட்டினேன் என்று போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் இதனால் வங்கியில் உள்ள ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். இந்த சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பின்னர் டி நகர் பகுதியில் உள்ள மாம்பலம் போலீசார் வரவழைக்கப்பட்டு காவல் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் தலைமையில அங்கு உள்ளே சென்று விசாரணை செய்தனர். அதன் பின்பு ஒரு கட்டத்தில் ஒரு 20 நிமிடத்திற்கு பிறகு அங்குள்ள அந்த குற்றவாளியை போலீசார் போலீஸ் வாகனத்தில் ஏற்றி மாம்பலம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். மேலும் அந்த காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்கும் பொழுதுதான் முற்றிலுமாக என்ன காரணம், இது ஏற்கனவே முன்பகை ஏதாவது இருந்திருக்கிறதா, என்ன காரணம் என்று போலீசார் விசாரணையில் தெரிய வரும் என்றே கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதி முழுவதுமாக ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பட்டப்பகலில் அதாவது பேங்கில் புகுந்து ஒரு நபரை, ஊழியரை ஒருவர் வெட்டியுள்ளார் என்றால் அவருக்கு எவ்வளவு தைரியம் என்று அங்குள்ள பொதுமக்கள் பலரும் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் என்பது பர்கிட் சாலை முழுவதுமாக ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம்.
முன்விரோதம் காரணமாக சென்னை தி.நகரில் உள்ள HDFC வங்கியில் பணிபுரியும் ஊழியரை பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு நபர் கத்தியால் சரமாரியாக தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்டும் விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.